நடிகை அதுல்யா ரவி முதல் முதல்ல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலமாக தான் தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அடடே பரவாயில்லையே, பொண்ணு நல்லா ஓவரா சூப்பராக பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக மாற்றினாங்க. ஒன்று ரெண்டு படம் நடிச்சாங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் செட் ஆகல. சரி இருந்தாலும் ஓகேங்க, பொண்ணு நல்லா இருக்குல்ல, 2-3 படம் நடிச்சா என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து ஒரு 7-8 படத்தில் நடிச்சிட்டாங்க. ஜெய் கூடலாம் வந்துட்டு பெட்ரூம் சீன் எல்லாம் வேற லெவல் கவர்ச்சி காமிச்சிட்டாங்க. ஐயோ சூப்பர்ப்பா, பொண்ணு கவர்ச்சி நல்லா காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தமிழ் சினிமாவுக்கு அடுத்த கட்டமாக கவர்ச்சி நடிகையாக வந்துட்டு ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயின் அப்படின்றது போயிட்டு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது, ஐட்டம் டான்ஸ் ஆடுறது, 2-3 ஹீரோயின் நடிக்கிற சப்ஜெக்ட்ல ஒரு ஹீரோயினாக போடுறது, இப்படி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ சுத்தமாக பட வாய்ப்பே கிடையாது. அதனால உச்சகட்ட கவர்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்கள் புகைப்படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டே இவங்க என்னடா தமிழ் சினிமா நடிகையா இல்லை தமிழ் சினிமாவோட கவர்ச்சி நடிகையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமே வந்துடும். கிட்டத்தட்ட பிட்டு படம் ரேஞ்சுக்கு இறங்கி போயிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அழகா தெரியணும் அப்படின்றதுக்காக ஃபேஸை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க பொழுது, அது இன்னும் அதிகமாக இவங்களை ஒரு கவர்ச்சி நடிகையாவே காட்டுது. பட் இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் இன்னும் வாய்ப்புகள் ஒன்றும் பெருசாக கிடைக்கல. கிட்டத்தட்ட ஏஜ் 30 கடந்து போயிடுச்சு, இதுக்கு மேலே கிடைக்குமா அப்படின்றது தெரியல. But whatever it is, எப்படியும் என்னுடைய கவர்ச்சியை வச்சு நான் பட வாய்ப்புகளை வந்துட்டு என்கிட்ட வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தற்போது வீடியோக்கள் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப கவர்ச்சி அப்ரோச் ஷூட் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.